தேவன் ஆபிரகாமை அழைத்து, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்றார். ஆபிரகாம் தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தனது மனைவி சாராள் மற்றும் தனது சகோதரன் லோத்து ஆகியோருடன் புறப்பட்டார். அவர்கள் கானான் தேசத்திற்கு வந்தபோது தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, இந்த தேசத்தை உன் சந்ததியினருக்கு கொடுப்பேன் என்றார். ஆபிரகாம் தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அவருக்கு நன்றி செலுத்தினார். ஆபிரகாம் மற்றும் சாராள் இருவரும் வயதானவர்களாக இருந்தனர். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஆனால் தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு மகனை தருவதாக வாக்குறுதி அளித்தார். தேவனின் வாக்குறுதியின்படி சாராள் ஈசாக்கு என்ற மகனை பெற்றெடுத்தாள். ஈசாக்கு வளர்ந்த பிறகு தேவன் ஆபிரகாமை பரீட்சை செய்தார். நீ உன் மகனையும் உன் ஒரே மகனையும் நீ நேசிக்கிற ஈசாக்கையும் அழைத்து கொண்டு மோரியா தேசத்திற்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக ஒப்புக்கொடு என்று தேவன் கூறினார். ஆபிரகாம் தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கை பலியிட தயாரானார். ஆனால் தேவன் அவரை தடுத்து, நீ உன் மகனை பலியிட வேண்டாம், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்றும் உன் தேவன் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையையும் பார்த்த தேவன் அவரை ஆசீர்வதித்தார். நான் உன்னை மிகவும் ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன். அவர்கள் கடற்கரை மணலைப் போலவும் வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் இருப்பார்கள். உன் சந்ததியினர் தங்கள் எதிரிகளின் கோட்டைகளை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததினால் உன் சந்ததியின் மூலம் பூமியில் உள்ள எல்லா தேசங்களும் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் கூறினார். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததினால் அவர் தேவனுக்கு நெருக்கமானவரானார். அவர் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவரது வாழ்க்கை நமக்கு கீழ்ப்படிதலின் முக்கியத்துவத்தையும் தேவன் மீது நம்பிக்கை வைப்பதையும் கற்றுக் கொடுக்கிறது.
Subscribe to Praise the Jesus YouTube channel.